இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். களவு செய்யாதிருப்பாயாக. யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா திருடர்களையும் தூக்கில் போட வேண்டும் என்று தீர்மானித்தால் தூக்கில் போடுவதற்கு போதுமான தூக்கு மரங்கள் இருக்காது. அப்படி ஒருவேளை தூக்கு மரங்கள் இருந்தாலும் தண்டனையை நிறைவேற்றுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். மனிதர் எவரும் இல்லாமல் உலகம் வெறுமையாகிவிடும் என்றார் மார்ட்டின் லூத்தர். மேலும் அவர் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் திருடனாக இருக்கிறான் என்கிறார். நியூயார்க் நகரத்தில் இருந்த ஒரு தங்கும் விடுதியில் முதல் பத்து மாதங்களில் முப்பத்தி எட்டாயிரம் கரண்டிகள் காணாமல் போயின. பதினெட்டாயிரம் துண்டுகள், முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து வெள்ளி பாத்திரங்கள் என்று தொலைந்த பொருட்களுக்குள் நூறு வேதாகமங்களும் அடங்கும். வேதாகமங்களையும் திருடுபவர்கள் விட்டு வைக்கவில்லை. பல விதங்களில் திருட்டுகள் நடைபெறுகின்றன. பணத்தை திருடுவதுதான் திருட்டு என்று அல்ல, பிறருடைய நேரத்தை, உழைப்பை இன்று அநேகர் திருடுகின்றனர். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கொடுக்காத போது அதுவும் உழைப்பை திருடுவதுதான். தியாகம் செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லி மற்றவர்களுடைய உழைப்பை திருடி பலர் தாங்கள் காசு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் வரிசையில் நிற்கும் போது தான் மாத்திரம் முந்தி சென்று காரியத்தை சாதிக்க முயல்கிறவன் பிறருடைய நேரத்தை திருடுகிறான். கொடுக்கிற சம்பளத்திற்கு ஏற்ற வேலையை செய்யாதிருக்கும் போது அதுவும் ஒரு வகை திருட்டுத்தான். சம்பளம் குறைவாக இருந்தாலும் அந்த வேலையில் சம்மதத்தோடு நீங்கள் சேர்ந்திருந்தால் உங்கள் வேலையை செவ்வனே செய்தாக வேண்டும். சாமான்கள் வாங்கும் போது ஒரு ரூபாய் பாக்கி தருவதற்கு பதிலாக ஐந்து ரூபாய் கொடுத்து விட்டால் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை கண்டு கொள்ளாமல் பைக்குள் போட்டுக்கொள்வதும் ஒரு வகை திருட்டுத்தான். ஆலய ஆராதனைக்கு சரியான நேரத்தில் செல்லாமல் தாமதமாக செல்பவர்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை திருடிக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட திருட்டுகளுக்கு எவ்வளவோ நியாயம் நாம் கற்பித்துக் கொள்ளலாம். ஆனாலும் உன் தேவன் உனக்கு போதுமானவராக இருக்கிறார் என்கிற நம்பிக்கை இருந்தால் எவரும் இது போன்ற திருட்டுகளில் ஈடுபட தேவையில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் பரிசுத்த ஆவியானவரின் நீதிக்குள் நம்முடைய மனசாட்சியை பழக்குவிக்கவில்லை என்றால் நம்முடைய நீதியையும் பண ஆசை மற்றும் பிறர் செல்வம் மீதான பொறாமையினால் ரட்சிப்பையும் இழந்து போகக்கூடிய அபாயம் ஏற்படும்.
பவுல் தெளிவாக கூறுகிறார், திருடரும் பொருளாசைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று. ஆண்டவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத்து பணப்பையை சுமக்கிறவனாக திருடனாக இருந்தான். இறுதியில் அவனுடைய நிலைமை பரிதாபமாய் மாறிப்போனது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இயேசுவிடம் இருந்து புதிய இருதயத்தை பெற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் அநேக சோதனைகளுக்கு இடம் கொடுத்து வீழ்ந்து போவோம். எனவே செய்யப்படும் வேலைக்கு சரியான சம்பளத்தை கொடுங்கள். சரியான நேரத்தில் ஆலயம் செல்லுங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்த ஆவியானவர் சில காரியங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரை வெளிப்படுத்தும் போது கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திர மனசாட்சியிலே குத்துண்டு கர்த்தாவே அந்த காரியத்தை விட்டு மனம் திரும்பி அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உண்மையான ஜீவியம் செய்யக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. களவு செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளையை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே பலனை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.